செம்மணி மனித புதைகுழி பேரவலம், அகல அகல சிறார்களின் எண்புக்கூடுகள். கடுகளவும் தொடர்பில்லை. செம்மணி புதைகுழி பேரவலம் நழுவும் அமைச்சர். யாழில் கனடா பெண்மணிக்கு நேர்ந்த துயரம். பல்கலை மாணவிக்கு தகாத புகைப்படங்கள் அனுப்பி உறவுக்கு மிரட்டல். அணையாவிளக்கு போராட்டத்தில் வெடித்த குழப்பம். பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய ஸ்ரீதரன் எம்பி. நேற்றிரவு துப்பாக்கிதாரிகளின் கைவரிசை, சுட்டுக் கொல்லப்பட்டார் ஆமி உப்புல். மிருகத்தனமான பாலியல் கொடுமை செய்த கணவன், இரத்த காயங்களுடன் ரிதன்யாவின் பூத உடல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து நேற்று இரண்டு சிறார்களின் எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மதி தொழில்நுட்பங்களின் ஊடாக அடையாளப்படுத்தப்பட்ட இடங்களில் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வின் போது சிறார்களின் எண்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டதாக சட்டத்தரணி எஸ் வி நிரஞ்சன் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டு சிறார்களின் எண்புக்கூடுகளும் வெவ்வேறு இடங்களில் தனித்தனியாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதனிடையே சேலை போன்றதொரு ஆடையும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் அது முழுமையாக புதைகுழியிலிருந்து அப்புறப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் ஒரே இடத்தில் பின்னி பிணைந்த நிலையில் சில எண்புக்கூடுகள் தொகுதியாக காணப்படுவதால் அவற்றை துல்லியமாக கணக்கிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் முன்னெடுக்கப்படும் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகளில் இதுவரையில் சுமார் நாற்பது எண்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அவற்றில் முப்பத்தி நான்கு எண்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி எஸ் வி நிரஞ்சன் குறிப்பிட்டார். செம்மணி புதைகுழி சம்பவங்களுக்கும் தனது கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பகல் ஒன்பது முப்பது மணிக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரனின் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணியைப் போல மீண்டும் ஒரு அவலம் இந்த நாட்டில் இடம்பெற எமது அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் அவர் தெரிவித்தார். கனடாவிலிருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்திருந்த பெண்ணொருவர் வீதி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவில் வசித்து வரும் ஐம்பத்தொன்பது வயதான பெண்ணே உயிரிழந்துள்ளார். துவிச்சக்கர வண்டியில் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை டிப்பர் வாகனம் மோதி விபத்துக்குள்ளானார். உயிரிழந்த பெண் கனடாவில் இருந்து விடுமுறைக்காக யாழ்ப்பாணம் வந்து கொடிகாமம் பகுதியில் தங்கியிருந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த பெண் சிகிச்சைக்காக யாழ்போதனா வைத்தியசாலையில் அனுமதித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கொடிகாமம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வயம்பு பல்கலைக்கழக மாணவியொருவரின் கையடக்க தொலைபேசிக்கு தகாத புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பி மிரட்டியதாக கூறப்படும் ஒரு ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வடமேற்கு மாகாண கணினி குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். மகாவ பலல்லே அமுனுகூலேவை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போலியான பேஸ்புக் கணக்கை பயன்படுத்தி மாணவியின் பேஸ்புக் கணக்கிற்கு ஆபாசமான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை அனுப்பி தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு மிரட்டியுள்ளார். இல்லையெனில் அந்த புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அனைத்தும் பேஸ்புக்கில் வெளியிடப்படும் என்று மிரட்டியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகலை சேர்ந்த மாணவி வடமேற்கு மாகாண கணனி குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அளித்த புகாரை தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ் அணையாவிளக்கு போராட்டத்தில் கிளிநொச்சியில் உள்ள தரப்பினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டமை முற்றிலும் தவறான கருத்து. இருப்பினும் இதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் அணையாவிளக்கு மூன்றாம் நாள் போராட்டத்திற்கு கிளிநொச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் சென்றிருந்தனர். இதற்கான அழைப்பை நானும் விடுத்திருந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட குழப்பகரமான சூழலுக்கு ஸ்ரீதரன் தலைமையில் கிளிநொச்சி தரப்பிலிருந்து வந்தவர்களே காரணம் என்ற ரீதியில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், என் மீது சேறு பூசும் தனிப்பட்ட நோக்கில் மக்களை அவமதிக்கின்றனர். அதற்காகவும் மற்றும் தவறு இல்லாவிட்டாலும் அந்த குழப்பகரமான சூழலுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு ராகம படுவத்து பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டில் ஆமே உபுல் உயிரிழந்துள்ளார். முச்சக்கர வண்டியில் வந்த துப்பாக்கிதாரிகள் இருவர் பிஸ்டல் வகை துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பி சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். படுவத்தை கிராம அபிவிருத்தி மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடொன்றை குறிவைத்து துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ என்பவரின் நெருங்கிய கூட்டாளியான ஆமி உபுல் என பின்னர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூட்டிற்கான காரணம் மற்றும் துப்பாக்கிதாரிகளின் அடையாளம் குறித்து இதுவரை உறுதியான தகவல்கள் வெளியிடவில்லை. சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். மகளின் கணவர் இயற்கைக்கு மாறான உறவுக்கு வற்புறுத்தியதாக அவருடைய தாய் பேட்டியளித்துள்ளார். திருப்பூர் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்த அண்ணாதுரை பனியன் நிறுவனம் நடாத்தி வருகிறார். இவருடைய மகள் ரிதன்யா.
இவருக்கும் ஜெயம் கார்டன் பகுதியைச் சேர்ந்த கவின்குமார் என்பவருக்கும் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. அப்போது வரதட்சணையாக முன்னூறு பவுன் நகை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஐநூறு பவுன் வாங்கி வா என கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் ரிதன்யாவை கொடுமை செய்து வந்துள்ளனர். இதனை ரிதன்யா பலமுறை தனது பிறந்த வீட்டில் தெரிவித்தும் தீர்வு கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்டார். ரிதன்யாவின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் கணவன் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சித்ரா தேவியின் உடல்நிலையை காரணம் காட்டியதால் அவர் இன்னும் கைது செய்யப்படாமல் உள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு குறித்து ரிதன்யாவின் தாய் ஜேசுசா கூறுகையில், ரிதன்யா ஒரே பெண் என்பதால் அவரை செல்லமாக வளர்த்தோம். கவின்குமாரின் குடும்பம் பாரம்பரியமான குடும்பம் என்பதால் நகை, கார், பணம் என செலவழித்து ஆடம்பரமாக திருமணம் செய்தோம். ஆனால் சைக்கோ போல கவின்குமார் ரிதன்யாவை துன்புறுத்தியுள்ளார். என் மகளை இயற்கைக்கு மாறான உறவிற்கு கட்டாயப்படுத்தியுள்ளார். இதனால் ரிதன்யாவிற்கு பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்தன. இந்த துன்புறுத்தல் குறித்து தனது மாமியாரிடம் ரிதன்யா சொன்ன போதும் கூட அவன் அப்படித்தான் அனுசரித்து போயென சொல்லியிருக்கிறார். எங்களிடம் கூட சொல்லாமல் தாயை போல் மாமியாரை நினைத்ததால் தான் அவரிடம் சொன்னார். ஆனால் அவர் மகனை கண்டிக்காமல் எப்படி சொல்லியிருக்கிறார் பாருங்கள். எனது நிலை எந்த தாய்க்கும் வரக்கூடாது. ஆண் பிள்ளைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுங்கள். வசதி வாய்ப்பு பார்க்காமல் நல்ல பையனுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். சுன்னாகத்தில் நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த இளைஞர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புன்னாலை கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு துஜீவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தனர். அதன்போது இளைஞனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சமர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த இளைஞன் உயிரிழந்ததை அடுத்து அவரது நண்பர்கள் சிலர் தலைமறைவாகியதால் சுன்னாகம் காவல்துறையினர் அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.